பாலிவுட்ல சுஷாந்த் சிங் ராஜ்புட்டை தெரியாத ஆளே கிடையாது. அவரு இறந்து போனதுக்கு அப்புறம் என்னென்ன தெரியுமா சொன்னாங்க? அவரு ட்ரக்கால இறந்துட்டாரு, அவர் வந்து பிளாக் மேஜிக் பண்ணி இறந்து போயிட்டாரு, அவர் நிறைய ஹாலசினேட் பண்ணாரு, நிறைய குடிப்பாரு, காசு இல்லைன்னு இப்படி எல்லாம் பண்ணிட்டாரு, படம் இல்லைன்னு இப்படி எல்லாம் பண்ணிட்டாருன்னு அவர் மேல சொல்லப்படாத குற்றங்கள், அவ்வளோ குற்றங்கள் சொல்லி சொல்லி அவரோட இறப்புல என்ன காரணங்கிறது இப்ப வரைக்கும் தெரியல. ஆனா இப்ப அவரோட இன்ஸ்டாகிராம் எடுத்து பாத்தீங்கன்னா கூட இப்ப இந்த செகண்ட் வரைக்கும் கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் அடிச்சு சொல்றேன், இந்த வீடியோ முடிச்சுட்டு போய் பாருங்க. ஸோ சுஷாந்த் சிங் ராஜ்புட்டுக்கு அந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் நெப்போ கிட் கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள உள்ள வந்தாரு. அதே மாதிரிதான் kartik aaryan. இப்போ கார்த்திக் ஆரியனுக்கும் எக்ஸாக்டா வேற மாதிரி ஒரு அசிங்கம் வருது. ஆனா அது உண்மையா பொய்யான்னு தெரியல, ஒரு பெரிய இஷ்யூவா ஆகுது. இவ புரியும் நான் ஏன் சுஷாந்த் சிங் ராஜ்புட்டோட கனெக்ட் பண்ணி சொல்றேன்னு இந்த வீடியோல தான் ஃபுல்லா தெரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சிவரஞ்சனி, ரெட் டேப் தமிழ்ல இருந்து. கார்த்திக் ஆரியனை பொறுத்த வரைக்கும் மாடலிங் ஃபீல்ட்ல ஃபுல்லா ட்ரை பண்ணிட்டு இருந்த ஒரு மனுஷன். ஒரு கட்டத்துக்கு மேல படத்துல நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய படிப்பை விட்டுட்டு 17 பேர் இருக்கிற ஒரு ரூம்ல இவர் ஒரு ஆளா தங்கிட்டு குட்டியா அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு காலையில ஆனாவே எந்திரிச்சு ஓடுவாராம் இந்த படத்துல வந்து ஆடிஷன் அப்படின்னு. ஸோ அப்படிலாம் கேட்டு கேட்டு வாய்ப்பு கேட்டு முன்னாடி போய் செலக்ட் பண்ணி நடிச்சதுதான் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் படம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இடைவிடாம ஒரு டைலாக், இப்ப விஐபி தனுஷ் வந்து ஒரு டைலாக் பேசுவார்ல இடைவிடாம, அதே மாதிரி அங்க பேசுறாரு. ஒரே நாள்ல ஹிட் ஆயிடுறாரு. ஓவர் நைட் ஃபுல்லா இந்த பையன் யாரு, இந்த பையன் யாரு அப்படின்னு கேட்கும் போது தான் இவர் ஒரு நெப்போ கிட்ல நிஜமாவே ஒரு டேலண்ட் அப்படிங்கிறது அந்த இடத்துல தெரிய வருது. அதன் பிறகு சோனு டிகி சூட்டி அப்படின்னு என்னமோ ஒரு படம், நான் அது வாயில கூட வரல எனக்கு. அது எப்படின்னா லவ் ட்ரையாங்கிள் படங்க. இதுல kartik aaryan எப்படி வந்து தெரிவாருன்னா இந்த ஷாஜஹான் விஜய் மாதிரி அந்த மாதிரி ஏதோ விட்டு கொடுக்குற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்க்காக வந்து அவ்வளவு தூரம் அவர் பண்ற மாதிரி ஒரு நல்ல கேரக்டர். ஸோ இவருக்கு அமைஞ்ச படங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா பிளே பாய் மாதிரி வந்தாலும் அவருக்குள்ள ஒரு நல்ல குணம் இருக்கு. எப்படி இன்னைக்கு பிரதீப் ரங்கநாதனோ அந்த இதுல அங்க அங்க அப்படி. ஸோ இப்படிலாம் வந்துட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா திடீர்னு இவருக்கு ஒரு சரிவு வருது. நிறைய படங்கள் வந்து இவர் ரீமேக் பண்ணி எடுக்கிறாரு, இவருக்குன்னு சுயமா எதுவுமே கிடையாது அப்படின்றாங்க. ஆனா இவர் ரீமேக் பண்ணி எடுத்தாலும் அந்த படம் ஒரு பெரிய ஹிட் ஆகுது. அதுல முக்கியமான ரீமேக் எது சொல்லணும்னா சந்திரமுகியை வந்து அங்க 1 ரீமேக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 2, 3, 4ன்னு பாலிவுட்ல எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க வித்தியாச வித்தியாசமான கான்செப்ட்ல. அதுல kartik aaryan தான் சாமியார் மாதிரி போய் எல்லாமே பண்றாங்க. So it's very super good film, நான் கூட பாத்திருக்கேன். இப்ப kartik aaryan இஷ்யூ என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இவ்வளவு வெற்றி கொண்ட மனிதன் மேல நெப்போகிட்டுக்கு பொசசிவ்னஸ் இல்லாம இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். 2026ல kartik aaryan பீச்சுக்கு போறாரு நியூ இயர் செலிப்ரேட் பண்ண. பக்கத்துல 17 வயசு பொண்ணு இருக்கு. இப்ப இந்த போட்டோ இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லா இடத்துலயும் ட்ரெண்ட் ஆகுது. உடனே கார்த்திக் ஆரியனை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு 17 வயசு பொண்ணை வந்து நீ டேட் பண்ற, உன்னை எல்லாம் எபிசோட் ஃபைல்ஸ்ல போடணும். அதாவது பிரிட்டன், யூஎஸ் அதுல வந்து பயங்கரமான ஒரு விஷயம். அதுக்கு நான் ஒரு தனி வீடியோ நீங்க கேட்டீங்கன்னா நான் போடுறேன். அங்க என்ன நடக்குன்னா குழந்தைங்களை வச்சு வேற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப kartik aaryan அப்படி குழந்தைங்களை வச்சு இது பண்றாரு அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ இவரை பத்தி வருது. ஏதோ ஸ்னாப் சாட்ல இருந்து போட்டோ வருது, இமேஜ் வருது, kartik aaryan பேசுற மாதிரி வாய்ஸ் ரெக்கார்டு வருது. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா நடக்குது, இந்த பையன் எப்படியா இருந்தா இவ்வளவு போய் சுஷாந்த் சிங்கோட பேசிட்டோமே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நினைச்சாங்க. ஈவன் நானும். இவர் மேல எங்க இருந்து பேரு தெளிய ஆரம்பிக்குதுன்னா இவரை பத்தி ஸ்பெசிபிக்கா போடுற அனைத்து கண்டென்ட்டுக்கும் நெப்போட்டிசம் கிட்ஸ், அதாவது நெப்போ கிட்ஸ் லைக் போடுறாங்க. அனன்யா பாண்டேவோட தங்கச்சி ரேயான் பாண்டே என்ன பண்றாங்க, ஃபுல்லா லைக் போடுறாங்க. அதை பார்த்து பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, சரி அனன்யா பாண்டேக்கும் கார்த்திக்கும் பிரேக்கப் ஆச்சுல, அந்த ஒரு விரக்தியால லைக் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அப்புறம் ரொம்ப உள்நோக்கி பார்த்தா தான் தெரியுது எல்லா நெப்போ கிட்டும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் லைக் போடுறதை பார்க்கும்போது இதுல கார்த்திக் ஆரியனுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு. அதாவது எல்லாருமே நியூ இயர் அன்னைக்கு கோவால போய் கொண்டாட போவாங்க, அதுல kartik aaryan தான் அப்படிங்கிறது எனக்கு புரியல. kartik aaryan அவ்வளவு மட்டமான ஒருத்தரா இவர் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் பேசி அனுப்புறதுக்கு அப்படின்னா ஒரு சில பேர் சொன்னாலும், இவரு அந்த பொண்ணு இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணியிருந்தாங்க, அந்த பொண்ணு இவரை இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு அந்த பொண்ணு ஸ்டோரி போட்டுச்சு, எனக்கும் இந்த மனுஷனுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுல எது உண்மை, எது பொய், எது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், எது இல்லை அப்படிங்கிறது தெரியவே தெரியல. ஏன்னா கார்த்திக் ஆரியனோட வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபியூ இயர்ஸ்ல ஒரு பிக்கஸ்ட் பிளேஸ்ல போய் பிடிச்சிட்டாரு. நெப்போ கிட்டுக்கு இல்லாத ஒரு வளர்ச்சி இவர் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த நெப்போ கிட் ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கணும். ஏன்னா நெப்போ கிட் என்னென்னமோ ட்ரை பண்ணி உள்ள வந்து எப்படியா ஹீரோவா பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா எது போனாலும் ஒரு ட்ரோல்லே போய் முடிஞ்சிருது. சோ அதனாலதான் கார்த்திக் ஆரியனை இப்ப அடிச்சு ஓரமா உட்கார வைக்கணும். அவர் ஒருத்தர் மட்டும் தான் இங்க நெப்போ கிட் இல்லாம இருக்காரு. தீபிகா படுகோனுக்கு அப்புறம் பையன்ல நான் சொல்லிட்டு இருக்கேன். சோ இப்ப அவர் அடிச்சு உட்கார வைக்கணும் அப்படிங்கறதுல முழுக்க முழுக்க பாலிவுட் பிளான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு உள்ளுணர்வு தோணுனாலும் ஒருவேளை இது இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. சோ இப்போ வரைக்கும் எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. ஆனா சுஷாந்த் சிங் ராஜ்புட்க்கு என்னென்ன அப்படியே அலிகேஷன் வச்சாரோ இவங்களுக்கு அதே மாதிரிதான் இவர் ட்ரக்ல இருப்பாரு, அது இருப்பாரு, என்னென்னமோ சொல்லி இப்ப அடக்கி ஒடுக்கி வைக்கிறாங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போன்ற பல பாலிவுட் நியூஸ் வேணும்னா எங்க Red Tape Tamil சேனலுக்கு லைக் போட்டு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.